கையில பகுவாய்நாக பள்ளியோ நாதிமான்னோர் கையில வழியாலட்ட கடலமோ நனைத்தும் பாரே பொய்யுல வகளக்கற்ற புனிதனூற் புலவர் நாவே செய்யுள விளைவித்தூட்ட திருச்செவி தவிட்ட உண்டும் தொல்லை நான் மறையோர் செய்வ துறந்தவர் யார்க்கும் இன்பம் உள்ளவான முதுங்கைப்ப பாகனோட் புலவரட்ட முல்லை வான் முகை நன்ன மறுசுவை முறியா மூரல் நல்லவூனுறுதி அன்னார் நாவிருந்தது முன் செய்யும் வல்லவன் எல்லவன் உச்சி நீந்து மெல்லையினாங்கு மாறும் வல்லவர் சூதனோதி வகுத்த மூவாறு கேள்வி சொல்லவுன் மலர்ந்து மேனே மனு முதற்றுரை மான் கேள்வி நல்லவ நயந்து கேட்டு நண்பகற்போது நீத்தம் களைக்குறை விரிப்பார் என்ன வறுமையிற் கல்வி போல புலப்படா மருங்கு நல்ல இறந்தி புலவன் பூட்டி அழைத்திடு பாவை போனின் ராடல் செய்யாட்டற்கண்ணும் நலத்தகு பாடற்கண்ணு நல்லரு நாட்டஞ்செய்தும் இந்நிலை ஒழுகத் துள்ளோர் இற்றிய திறமும் வேறும் அந்நிலை நிறுத்தும் வேள்வி அறம்பல வாக்கஞ்செய்ய நன்னிதி அளித்தும் வேள்வி நடாத்தியுஞ் செல்வங்கல்வி தன்னிரே கண்களாக தலைத்திட வளர்க்கு நாளும் ஒப்புரு முதலீரில்லா ஒருத்தி தன் சக்தி பெற்ற முப்பெருந்தேவராலே முழுத்தொழி நடாத்துமென்று செப்பலும் புகழன்றெண்ணிற்றென்றவன் கன்னியாகி இப்புவி மறுவிற்காக்கும் என்பதன் பேதை மைத்தே வரைசை புன்முலை தராதகை மடவரற் பிராட்டி வரைசை தார்முடி வைத்ததுதன் குடைமனு வேந்தன் கரைசை நூல்வெளி கோள் செல கன்னியாம் பருவத் தரசு செய்தலாட் கன்னிநாடாயந்தாடு இன்னவாறுமை அவர் அவதரிந்தின் திருத்தனல் என்னா பொன்ன வாவினர் பெருவரி பொருணைகாள் பொறுப்பான் சொன்னவான்மை கேட்ட கேட்டங்களே தூங்கினர் தொழுது மின்னுவார் சடை முனிவரோர் வினாவுரை செய்வார் திறந்த நான்மறை சென்னியுந் தின்னுதற்கரிதாய் இருந்த நாயகி யாப்பையும் ஈற்ற வெம்பிராட்டி விரிந்தவன் புகோர் தக்கனும் வெண்பனும் பன்னால் வருந்தி நோற்றலாலக்கரு மதலையாய் வந்தால் மனிதனாகிய பூழியன் மகளென வெங்கோ தனித்த காரணம் யாதன தனிய பெரு புதுவேர் குடித்த சேவடே கண்புடை குடமுனி அருள்கூர் திணித்த கொதோகதை கேன்மின் நின்று எடுத்துரை செய்வார் விரிஞ்சு வாபசுவ வெறுமெனோ விச்சயன் பயந்த நஞ்சு வாழ்விழி மடந்தை சாவதி நாமம் அச்சு வாகத மொழியினால் அம்பிகை கண்பு வைச்சு வாழ்வுரு மனத்தினா தாதையை வணங்கா ஐய வம்பிகை தன்னையான் அன்பில் வழிபட் துய்ய வேண்டுமென்றாளவ உலகளாம் பயந்த தையன் மந்திர தனை மக தேசஞ் செய்ய வன்னெறி ஒழுகுவாள் செப்புவாள் விண்ணும் இரவி தன்னையாதரிப்பவர்க் கிம்பரிச் சிறந்த குரவிநற் நகர் யாதெனக் கூறுவான் கேள்வி துறவி துறை விளங்கினோர் பயில்வது துவாதச முடிவென்ற ரவை வளம்பது அவனிமேற் சிரபுர மாமல் மாமால் சேடு தாங்கு மூவுலகினட்கே சிறந்த சக்தி பீட மூவிரு பந்துநான் கவற்றி முற்பீடம் மாடம் ஓங்கி மதுரையா மற்றது போகம் வேடும் வேண்டிய சித்தியும் விளைப்பதன்றென்னா அல்லு மெல்லவான கற்கத படைப்பின்றி சுவர்க்க செல்வரங்கடை துமையருள் சித்தியால் வினையை வெல்லுவாரா வாரதான் றிந்தையோ டைவர்கள் வேண்டி நல்வரம்பல படைந்தனர் நமர் கடல் நகரில் எம்மை யாரையும் யாவையும் ஈன்ற வங்கையன் கண் அம்மை யாவரை யாயினும் அன்பினாதரிப்போர் இம்மையாகிய போகம் வீடெண்ணி யாங்கெய்த செம்மையாகிய விண்ணருள் செய்து வீற்றிருக்கும் என்ற தாதையை இறைஞ்சினால் அனுஞ்சை கொண்டாதாள் மற்றன் மாமலர் வள்ளி போல் வழிகொடு காணன் குன்று மாறுவின் கிடப்ப முன் குறுகினாள் அன்பின் நின்ற வாதியும் பறையரு நிறைந்தவன் நகரில் அடைந்தீலம் விடி ஆடல் போல் ஆடக கமலங்குடைந்து நான்மறை கொழுந்திடங்கொன்றுரை குறிப்பார் படர்ந்த பொன்மலை வள்ளியை பணிந்து வெங்கதிரோடுடர்ந்த வான் சுறா மதியமே யாதியான் தொடங்கா பெரும்பகலன் பகல்லோன் கல் கங்குலோனுதவப் பெற்றவோ நிலை முதற்பல்லோனு அறம்பொடி எல்லுன் சாந்திராய நாமானைந்து பானரிய நீர்தருப்பை இரும்பு இரும்பு தனு நீ நீர் காளியை நுகர்ந்து மியற்றும் இயற்றனும் பட்டினி யுற்றும் வரம்புரு விராறு திங்களூர் நோற்று வாட்டிமேல் பெரு வருஞ்சுராமதியில் சந்நிதி அடைந்து தாழ்ந்து நின்றில மாந்தளிரடிய காஞ்சி சூழ் கிடந்த மென்னிகர் மருங்குல் இலையிடை துளையா வெம்முளை செம்மலர் காந்தட் பொன்னிறை வழக்கை.